எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு இயல் 2ல் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ரிவிஷனுக்கு ஒரு பெஸ்ட்டு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி இயல் 1 வந்து போட்டிருக்கேன். அதில் ஒரு 100க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் இருக்குது. கிளிக் பண்ணி மறக்காமல் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னங்கிறத பார்த்துடலாம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா இளங்கோவடிகள். அடுத்து இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்னா சேர மரபு. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா சேர மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகளுடைய காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. இளங்கோவடிகளுடைய காலம் வந்து பார்த்தோம்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. இந்த இளங்கோவடிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். ஓகே, சிலப்பதிகாரம் எந்த காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பெருங்காப்பியம். சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. தமிழின் முதல் காப்பியம் எதுன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எதுன்னு கேட்பாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எவ்வாறு போற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் போற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்தோம்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சேர்ந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். அடுத்து திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். அடுத்து பாரதியாருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சுப்பிரமணியன். பாரதியாருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். அடுத்து எந்த மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார்? பாரதியாருக்கு எந்த மன்னரால் வந்து பாரதி அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து அளிக்கப்பட்டது அப்படின்னா எட்டயபுரம் மன்னரால். ஓகேவா? எட்டயபுரம் மன்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருக்கு பாரதி அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து பாரதியார் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. இன்னும் நிறையாவே இருக்குது. சிக்ஸ்த்தில் பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. ஓகேவா? பாரதியார் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. அடுத்து பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். பறவைகளை வந்து இடம்பெயர்தல் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்து நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. நீர்வாழ் பறவைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வலசை போகின்றது. ஓகேவா? அடுத்து எதை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னு பார்த்தோம்னா நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலன். நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலன் இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் பறவைகள் வந்து இடம்பெயர்கிறது. அடுத்து பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும், பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தான் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் வந்து வலசை போகிறதா. அடுத்து வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது, ஜஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சத்திமுத்த புலவர். அடுத்து தென் திசைக்கு குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற வரிகளை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சத்திமுத்த புலவர் தான். தென் திசைக்கு குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற வரிகளை எழுதியவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். தென் திசைக்கு குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற அடிகள் குறிப்பிடும் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் வலசை வந்த செய்திகளை தான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடி வந்து சொல்லுது. ஓகேவா? தென் திசைக்கு குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் இந்த வரியை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா சத்திமுத்த புலவர். இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் வலசை வந்த செய்திகளை வந்து சொல்லுது. ஓகேவா? ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு எந்த பறவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா செங்கால் நாராய். ஓகேவா? அடுத்து காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. இந்தியாவுடைய பறவை மனிதர் யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியாது, பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. ஓகேவா? மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யாருன்னா சலீம் அலி. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்யும் பறவை இனம் எதுன்னு பார்த்தோம்னா ஆர்டிக் ஆலா. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை, அதாவது 22 கிலோமீட்டர் வரையும் பறக்குமா, அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பறவைன்னு கேட்டிருக்காங்க, ஆர்டிக் ஆலா. அடுத்து சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை, சிறகடிக்காமல் ஒரு 400 கிலோமீட்டர் வரையும் பறக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த பறவையோடைய பேர் என்னென்னா கப்பல் பறவை. அதோட இன்னொரு பேரில் என்னென்னு பார்த்தோம்னா கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து 1954ஆம் ஆண்டு. கிழவனும் கடலும் என்ற நூல் வந்து எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றதுன்னா 1954ஆம் ஆண்டு.
முதல் எழுத்துகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. முதல் எழுத்து மொத்தம் எத்தனைனா 30. ஓகேவா? உயிரெழுத்து 12 எழுத்து, மெய்யெழுத்து 18, சாரி மெய்யெழுத்து வந்து 18 எழுத்து, மொத்த டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 30 எழுத்து. அதுதான் வந்து முதல் எழுத்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து சார்பெழுத்துகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தோம்னா 10. ஓகேவா? முதல் எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துகள் தான் சார்பெழுத்துகள். மொத்தம் இது 10 இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் இப்போ தான் பார்த்தோம். அடுத்து ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். அடுத்து தனக்கு முன் ஒரு குரில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வருவது ஆயுத எழுத்து. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுத எழுத்து வந்து சொல்லோட இடையில மட்டும்தான் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு குரில் எழுத்தையும் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வருவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுத எழுத்து. சொல்லோடைய முதல்லையோ சொல்லோட இறுதியிலையோ ஆயுத எழுத்து வந்து வராது. அடுத்து திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். அடுத்து வந்து பார்த்தோம்னா திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. மொத்தமாக 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் மொத்தமாக ஒரு 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. அது என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் எந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் வந்து பார்த்தோன்னா எந்த நூல்களுள் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளதுன்னா 133 அதிகாரங்களை கொண்டுள்ளது. திருக்குறள் மொத்தமாக ஒரு 133 அதிகாரங்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் உள்ள மொத்த குறட்பாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 1330. திருக்குறளில் இருக்கக்கூடிய ஒரு மொத்த குறட்பாக்களின் எண்ணிக்கை எவ்வளவுனா 1330 குறட்பாக்களை கொண்டது. அடுத்து வந்து பார்த்தோம்னா திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலக பொதுமுறை, வாயுரை வாழ்த்து. திருக்குறளுக்கு வழங்கப்படக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து. தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் எந்த போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா உயரம் தாண்டுதல். தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் எந்த போட்டியில் வந்து தங்கப்பதக்கம் பெற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா உயரம் தாண்டுதல். இது வந்து பார்த்தோம்னா புக் பேக்கில் வந்து இருக்கும், ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா காணி நீளம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும்.
என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார். அடுத்து வந்து இந்த இயலில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்ப்போம். எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறையா வந்து இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வந்து திங்கள். திங்கள் இதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிலவு. அடுத்து கொங்கு மகரந்தம். திங்கள்னா நிலவு, கொங்குனா மகரந்தம். அலர்னா மலர்தல், அலர்னா மலர்தல். திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், திகிரினா ஆணை சக்கரம். அடுத்து பொற்கோட்டு அப்படின்னா பொன்மையான சிகரத்தில், பொற்கோட்டு அப்படின்னா பொன்மையான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை, மேருனா இமயமலை. நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், நாமநீர்னா அச்சம் தரும் கடல். அலி அப்படின்னா கருணை, அலினா கருணை. காணினா நில அளவையை குறிக்கக்கூடிய சொல், காணினா நில அளவையை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். அடுத்து சித்தம், சித்தம்னா உள்ளம், சித்தம்னா உள்ளம். அடுத்து பிரித்து எழுதுக. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. வெண்குடை, வெண்மை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். அடுத்து சேர்த்து எழுதுக. கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். அவன் கூட்டல் அளிப்போல், அவனளிப்போல். முத்து கூட்டல் சுடர், முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி. தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழி கூட்டல் தடம், வழித்தடம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கேணி. கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்னன்னு பார்த்தோம்னா கேணி. அடுத்து பறவைகள் பற்றிய படிப்புடைய பேர் என்னன்னு பார்த்தோம்னா ஆர்னித்தாலஜி. ஆர்னித்தாலஜினா பறவைகள் பற்றிய படிப்பு. ஓகேவா? உலக சிட்டுக்குருவிகள் நாள் எப்போ அப்படின்னு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது மார்ச் 20. உலக சிட்டுக்குருவிகள் நாள் வந்து மார்ச் 20. அடுத்து பறவை என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா கடல். பறவைனா கடல். இந்த ரா வரும், இந்த ரா வந்துச்சுன்னா கடல். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா பனி. பனி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா வேலை. பனினா வேலை. அடுத்து புல் என்பதன் பொருள் என்னென்னா பறவை. புல்லுனா இந்த பறவை வந்து வரும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா கலைச்சொல் அறிவோம். கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், கண்டம்னா கான்டினென்ட். வலசை அப்படின்னா மைக்ரேஷன், வலசைனா மைக்ரேஷன். தட்ப வெப்பநிலை அப்படின்னா கிளைமேட், தட்ப வெப்பநிலைனா கிளைமேட். புகலிடம் அப்படின்னா சாங்சுவரி, புகலிடம்னா சாங்சுவரி. அடுத்து வானிலை அப்படின்னா வெதர், வானிலைனா வெதர். அடுத்து புவி ஈர்ப்பு புலன் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு, புவி ஈர்ப்பு புலன்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஓல்டு புக்கில் 107ன்னு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. திருக்குறள் வந்து எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இதோட வந்து இந்த 6th இயல் 2 வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த இயலுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?